Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். விக்ரம் சூர்யாவிற்கு நடுவே இருக்கும் மிகப்பெரிய மனக்கசப்பு, கல்யாணத்திற்கு கூட கூப்பிடாததற்கு இதுதான் காரணம். சினிமாவில் ஒரு படத்திற்காக கடின உழைப்பு போடுபவர்களில் சிவாஜி மற்றும் கமலுக்கு அடுத்து இருப்பவர்கள் விக்ரம் மற்றும் சூர்யாதான். இவர்கள் இருவருமே சமகாலத்தில் போராடி முன்னுக்கு வந்தவர்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் விக்ரம் மற்றும் சூர்யா இருவருக்கும் இடையில் நல்ல நட்பு இருந்து வந்தது. ஆனால் அதன் பின்னர் இவர்கள் இருவருக்குள்ளும் பேச்சுவார்த்தை கூட இல்லாத அளவிற்கு இப்பொழுது இருக்கின்றது. விக்ரம் மற்றும் சூர்யா இருவருக்குமே பொதுவான விஷயமாக இருப்பவர் இயக்குனர் பாலா. விக்ரமிற்கு சேது, சூர்யாவிற்கு நந்தா என இரண்டு படங்களையும் கொடுத்து இருவரையுமே Tamil சினிமாவில் தூக்கிவிட்டார். இந்த இருவரையும் வைத்து ஒரு படம் பண்ண வேண்டும் என இயக்குனர் பாலா ஆசைப்பட்டதுதான் அந்த இரண்டு ஹீரோக்களின் பிரிவுக்கும் காரணமாக அமைந்தது. விக்ரம் மற்றும் சூர்யாவை வைத்து பாலா இயக்கிய படம்தான் பிதாமகன். இந்த படத்தில் விக்ரம் சித்தன் எனும் கேரக்டரில் வெட்டியானாக நடித்திருப்பார். படம் முழுக்க அவருக்கு வசனமே இருக்காது. அதே நேரத்தில் சூர்யா படத்தில் காமெடி காட்சிகளில் பின்னி பெடல் எடுத்திருப்பார். சூர்யாவிற்கு காமெடியும் வரும் என்பதை மக்களுக்கு உணர்த்திய படம் பிதாமகன். பிதாமகன் படத்தில் ஷூட்டிங் ஆரம்பித்ததிலிருந்தே விக்ரமிற்கு அவருடைய கேரக்டர் மீது பெரிதாக ஈடுபாடு இல்லாமல் இருந்திருக்கின்றது. படம் முழுக்க சூர்யாவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதைப் போலவும் விக்ரம் ஒப்புக்கு சப்பானாக இருப்பது போலவும் அவருக்கு தோன்றியிருக்கின்றது. ஒரு கட்டத்தில் டப்பிங் சமயத்தில் இயக்குனர் பாலாவிடம் சென்று சூர்யா சம்பந்தப்பட்ட காட்சிகளை கட் செய்யுமாறு கூட விக்ரம் கேட்டிருக்கிறார். இந்த விஷயம் சூர்யாவின் காதுகளுக்கு சென்ற பிறகு அவர் விக்ரமிடம் பேசுவதை நிறுத்திவிட்டார். உண்மையில் பிதாமகன் படத்தில் அதிகமாக ஸ்கோர் செய்தது விக்ரம் கேரக்டர் என்பது பட ரிலீஸுக்கு பிறகுதான் விக்ரமிற்கே புரிந்திருக்கின்றது. அதே சமயத்தில் விக்ரம் தொடர்ந்து ஜோதிகாவை தன்னுடைய படங்களில் நடிக்க வைத்தது சூர்யாவை வெறுப்பேற்றுவதற்கு என்பது போல சொல்லப்படுகின்றது. இதனால் இவர்களுக்கிடையே மனக்கசப்பு உருவாகிவிட்டது. இந்த மனக்கசப்பு காரணமாகத்தான் சூர்யா மற்றும் ஜோதிகாவின் திருமணத்திற்கு விக்ரமுக்கு அழைப்பு கொடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அதே சமயத்தில் விக்ரம் வேறு ஒரு பிரச்சனையில் இருந்தார். ஆனால் தான் அந்த திருமணத்திற்கு வரவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. அதன் பின்னர் நடந்த கார்த்திகின் திருமணத்தில் விக்ரம் கலந்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.